ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். மீனாவோட அம்மா வந்து மீனா கிட்ட நகை கொடுக்குறாங்க. வேண்டாமா, இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும், எனக்கு வேணாம், அது நீங்களே வச்சுக்கோங்கன்னு மீனா சொல்கிறாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. கோமதி வந்து அவங்கள உள்ளே வாங்கன்னு கூப்பிட்றாங்க. இல்லை, என் பொண்ணுக்கு பண்ண கல்யாணத்தை மறக்கவோ இல்லை உங்கள் கூட ஒரு உறவு வச்சுக்கிறதோ இப்போதைக்கு நடக்காது, இன்னும் கொஞ்சம் அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அம்மா பார்த்தவொடனே மாமியார் வேணாம்மா இவளுக்கு அப்படின்ட்டு வந்து கோமதி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மீனா ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பாரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாத்த அவங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியல, செம்ம ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாத்த நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. உள்ளே போய் ஒரு ஒரு நகையை எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருக்காங்க. இது நான் அப்போ வாங்கினது அப்போ வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு, ஏ இதெல்லாம் எடுத்து வைடி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை என் வீட்டுக்கார்ட்ட காமிச்சப்புறம் தான் எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. செந்தில் வந்தப்புறம் அந்த நகையெல்லாம் காட்டுறாங்க. ஏதுடி இவ்வளோ நகை, நீ இப்போ தானே வேலைக்கு போக ஆரம்பிச்ச, எப்போ இதெல்லாம் வாங்கின அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்குறாரு. நீ வேறு எங்கள் அம்மா கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லவும் அவரும் ஹாப்பியாக வர்றாரு. அடுத்து பழனி வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாரு. அங்கே நடந்த விஷயத்தை பற்றி ராஜியோட சித்தி வந்து கேட்குறாங்க. ஆமாம், அவங்க மீனாவோட அம்மா வந்து நகையெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க, எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. 50 பவுன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லையே, கோமதிக்கு நல்லா சம்மந்தமாக தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ கல்யாணத்தில் நம்ம ராஜு மட்டும்தான் ஒரே ஒரு செயின் மஞ்சள் கைத்தோடு நின்றுட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜோட சித்தி சொல்கிறாங்க. குமார் இருந்துட்டு நம்மளும் அவளுக்கு எதுவும் செய்யலை, எல்லா நகையும் தூக்கிட்டு தானே ஓடுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ சம்பாரிச்சு போட்டதா, நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு வாங்கினது தானேன்னு உங்கள் பெரியம்மா கேட்டால் என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஆல்ரெடியுமே அவங்க போகிறோம் வரவன்னு சொன்னவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொல்கிறாரு. டே அது ஏதோ நான் கோவத்தில் சொன்னதுனான்னு சொல்ல கோச்சிட்டு குமார் போயிடுறாரு. பாட்டி பழனிக்கிட்ட இந்த நகை விஷயம் தான் எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்குது, ஒரே நாள் எப்படி இவ்வளோ நகையும் விற்று செலவு பண்ண முடியும்னு கேட்குறாங்க. பழனியும் என் மாப்பிள்ளையை நான் சின்ன பிள்ளையிலேருந்தே பார்க்குறேன், எனக்கு தெரிஞ்சு ராஜி தான் அந்த நகை ஏதாவது தொலைச்சிருக்கணும், அவளுக்காக அவன் பழியை ஏற்றுட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கரெக்டாக சொல்லிட்டாரு. அடுத்து தங்கமயில் வீட்டில் வந்து ஜவுளி போடுறதுக்கு எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. தங்கமயில் இருந்துட்டு நிச்சயதார்த்தத்துக்கு மாதிரி அவங்க ஏதாவது ரெண்டு புடவை காமிப்பாங்க, அதை நான் ஓகே சொல்லணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ஏன்டி சொல்கிறேன், நிச்சயத்துக்கு தான் அவங்க சொன்ன புடவை எடுத்தாச்சுல, இது உன் கல்யாணம், நீ இஷ்டப்பட்டதை நீ எடு, எல்லாத்துக்கும் நம்ம அவங்க சொல்கிறதையே கேட்டுட்டு இருந்தோம்னா அவங்க நம்ம தலையில் ஏறி ஆட ஆரம்பிச்சுட்டாங்க, நம்மளும் நமக்கு பிடிச்சது தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. அடுத்து பாண்டியன் வீட்டில் அவரை காணோன்னு பார்த்துட்ருக்காங்க. அத்தை மாமா வர லேட் ஆகுது, அப்புறம் அங்கே கடைக்கு போயிட்டு அவசரப்படுத்துவார், கல்யாண ஜவுளிலாம் எடுக்க லேட் ஆகுது, சீக்கிரம் அவருக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு மீனா சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்து பாண்டியன் வந்துடுறாரு. கல்யாண பொண்ணுக்கு எவ்வளோக்கு வந்து புடவை எடுக்கணும், நம்ம இங்கே பேசிக்கலாம், அவங்க முன்னாடி பேசினா சரியாக வராது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு 50,000க்கு எடுக்கலாம், 5 லட்சத்துக்கு எடுக்கலாம், நம்ம இஷ்டம் தானே மீனா சொல்கிறாங்க. என்னது 5 லட்சமாங்கிறாரு, ஒரு பேச்சுக்கு சொன்ன மாமா அப்படிங்கிறாங்க. 50,000 கூட வேணாம், ஒரு 25,000க்கு எடுக்கலாம் கோமதி சொல்கிறாங்க. ஆமாம் 25,000க்காவது எடுத்தால் தான் நல்லாயிருக்கும், கௌரவமாக இருக்கும்னு கதிர் சொல்கிறாரு.
உடனே சண்டை போடாதீங்க, ஒரு 25,000க்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. ஆம்பளைங்களுக்காக 2,000 ஆகும், நம்ம வீட்டு பொண்ணுங்களுக்குலாம் 10,000க்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல எல்லாருக்கும் ஹாப்பியாகி போயிடுது. மறுநாள் ப்ரொமோவில் வந்து ஜவுளி கடையில் போய் காசு கம்மியாக எந்த செக்ஷன் இருக்குது அப்படின்னு விசாரிக்கிறாரு. ஒரு சேலையை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அவர் கண்ணுக்கு 11,000 தான் படுது. ஓகே, இந்த செக்ஷனில் எடுக்கலாம் சொல்லிட்டு இந்த செக்ஷனில் நம்ம புடவை எடுத்துடலாம்னு சொல்கிறாரு. அப்புறம் மீனா வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அடியாத்தி, மொத்த பட்ஜெட்டும் ஒரே சேலையில் கிழிஞ்சிடும் போலவே பாருடி, 1,10,000 போட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. நம்ம பாண்டியன் வந்து சரியாக பார்க்காம அந்த செக்ஷனில் போய் மாட்டிக்கிட்டாரு. நாளைக்கு எப்படிலாம் திண்டாட போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.